யார் ஒருவர் வெள்ளிக்கிழமை மரணிக்கிறாரோ அவர் நிச்சயம் சொர்க்கம் செல்லுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக திருமதியில் 994வதாக ஒரு நபிமொழி உண்டு. அந்த நபிமொழி ஏற்கத்தக்கதல்ல, அது பலகீனமான செய்தி. அதேபோல் பாருங்கள், ஜும்மாவுடைய நாளில் யார் ஒருவர் பகல் நேரத்தில் மரணிக்கிறாரோ அவர் நிச்சயம் கபரு வேதனை இல்லாமல் அவர் மறுமை நாளை அல்லாஹுவை சந்திப்பார் என்கிற செய்தி அகமது என்கிற நபிமொழி தொகுப்பிலே உண்டு. அதுவும் ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. அதே போல யார் ஒருவர் மக்கா மதீனாவில் மரணிக்கிறாரோ அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கியாம நாளில் உங்களுக்கு பரிந்துரை செய்து உங்களுக்கு சொர்க்கத்தில் உயரந்தஸ்தை வாங்கி தருவேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக செய்திகள் உண்டு. அதுவும் ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. யார் ஒருவர் பைத்துல் முகத்தஸில் மரணிக்கிறாரோ அவர் வானத்தில் மரணித்தவரை போராவார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இட்டுக்கட்டுப்பட்டு சொல்லப்பட்ட செய்திகள் உண்டு. அதுவும் நம்பத்தகுந்த செய்தி அல்ல என்பதை உங்களுடைய கவனத்தில் நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இன்றைய தினம் நாம் பார்த்த இத்துணை நபிமொழிகளிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன நண்பர்களே? எந்த நேரமும் நம்முடைய உள்ளத்தில் கசடுகள் இல்லாமல், பொறாமை இல்லாமல், வஞ்சக எண்ணம் இல்லாமல், அல்லாஹ்வுக்கு எதிராக சிந்திக்கின்ற எண்ணம் இல்லாமல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற உள்ளம் உடையவர்களாக 24 மணி நேரம் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 3869வது நபிமொழி. அந்த நபிமொழியை பார்த்தால் உங்களுக்கு சட்டென தெரிந்துவிடும். என்ன சொல்கிறார்கள்? ஒரு இறை விசுவாசி அவர் எப்பொழுதும் மார்க்கத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பார். சஹீதுடைய மரணம் வேண்டும் என்று விரும்பிக் கொண்டே இருப்பார். தன்னுடைய மரணம் அல்லாஹ்வுடைய அருளுக்குரிய மரணமாக வேண்டும் என்று அவர் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டே இருப்பார். அந்த வாய்ப்பு தனக்கு கிடைக்காதா என்று ஆர்வத்தோடே இருப்பார். அந்த வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் சாதாரணமாக இரவில் தூங்கச் சென்றார். தூக்கத்திலேயே அவருக்கு மௌத்து வந்துவிட்டது என்றாலும் அவருக்கு சஹீதுடைய அந்தஸ்து. சாதாரணமான மௌத்துக்கு எப்படி சஹீதுடைய அந்தஸ்து? சாதாரணமான மௌத்துக்கு எப்படி அல்லாஹு தாலா சஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்கிறான் என்றால் எண்ணத்தை தான் அல்லாஹு தாலா பார்க்கிறான். அதுதான் மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்கப்பட வேண்டும். நம்முடைய எண்ணம் மிக மிக தூய்மையானதாக இருக்க வேண்டும்.